அதாவது இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை வாங்கினாங்க நம்ம நடிகை nithya menon அவருடைய திருச்சிற்றம்பலம் படத்தில் நடித்ததுக்காக. அப்போ நிறைய பேர் சொன்னாங்க தேசிய விருது வந்து நித்யா மேனனுக்கு தகுதியான விருது தான், ஆனாலும் திருச்சிற்றம்பலத்தில் அவ்வளவா பெரிய நடிப்பு இல்லையே அப்படிலாம் சொல்கிறாங்க. அது உண்மை கிடையாது, சாதாரணமாக தெரியும். ஆனாலும் கூட அந்த சாதாரண எளிமையான நடிப்பு தான் மிகப்பெரிய விஷயம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நித்யா மேனனே சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது திருச்சிற்றம்பலம் படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது, ஆனாலும் கூட இப்போ எனக்கு அந்த படத்துக்கான தேசிய விருது கொடுத்ததுக்கு எனக்கு வந்து மிகப்பெரிய அளவில் சந்தோஷமாக இருக்குது, உற்சாகமாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த விருது எனக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது. இந்த படத்தில் நடித்த நம்ம இயக்குனர் இமயம் Bharathi Raja sir, Prakash Raj sir, Dhanush sir, அதுக்கப்புறம் நான், இந்த நாலு பேர்த்துக்குமே கால்வாசி கால்வாசி பிரிச்சுக்கிறோம் இந்த விருதை அப்படின்னு சொல்லி ரொம்ப நெகிழ்ச்சியோட சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் பேசுகிற அந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிட்டாங்க போல். அதாவது நிறைய பேர் சொல்கிறாங்க எந்த படத்தில் வந்து nithya menon சாதாரணமாக தான் நடிச்சிருந்தாங்க அப்படின்னு. அது கிடையவே கிடையாது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த நடிப்பு வந்து சாதாரணமாக தெரியும், பார்க்கறதுக்கு எளிமையாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் கிடையாது, அது ரொம்ப கஷ்டமான வேலை. சிறந்த நடிப்பு அப்படிங்கிறது எடை குறைப்போ அல்லது அதிகரிப்போ அல்லது செயற்கையாக உடலை மாற்றிக்கொள்வதோ கிடையவே கிடையாது. அதெல்லாம் நடிப்போட ஒரு பகுதி தானே தவிர முழுமை கிடையாது. ஸோ திருச்சிற்றம்பலம் படத்தில் வந்து நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக நடிச்சிருந்தேன். ஸோ அதனோட பலன் தான் இந்த தேசிய விருது அப்படின்னு சொல்லி முத்திரையை வந்து கரெக்டாக பதிச்சாங்க. ஆனால் அதில் ஒரு குறை என்னன்னா, அந்த படத்தோட இயக்குனர் மித்ரன் ஜவஹர், அந்த படத்தை செதுக்குனவர், அவரை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படிங்கிறதும் கொஞ்சம் ரசிகர்களுக்கு வருத்தமாக தான் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே குறிப்பாக அவங்க சொன்ன ஒரு பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது உடம்பை குறைக்கிறதோ ஏற்றுறதோ செயற்கையாக உடலை மாற்றிக்கிறதோ மட்டும் நடிப்பு கிடையாது ராசா, அது ஒரு பகுதி தான் அப்படின்னு. இங்கே தான் நம்ம உலகநாயகன் kamalhaasan ரசிகரும் சியான் vikram ரசிகர்களும் கொந்தளிச்சிட்டாங்க. ஏமா உடலை ஏற்றுறது இறக்கிறது உங்களுக்கு சாதாரண விஷயமா? ஏதோ அவங்க வந்து சீன் போடுறதுக்காகவோ இல்லை வலியை வந்து உடம்பை ஏற்றுறதோ இறக்கிறதோ எல்லா படங்களையும் கமலோ விக்ரமோ பண்ணுறதில்ல. உடல் எடை குறைக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது, அந்த கதாபாத்திரமே மாறணும் அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு கமல் குணா படத்தில் கருப்பானதும், ஆளவந்தான் படத்தில் குண்டானதும், ஐ படத்தில் விக்ரமர்கள் ரொம்ப ஒல்லியானதும், இதெல்லாம் வந்து அந்த கதாபாத்திரத்துக்காக தான் அவங்க பண்ணுறது. சும்மா வந்து நாங்கள் எவ்வளோ பெரிய நடிகர் தெரியுமா அப்படிங்கிறதுக்காக வெயிட்டை ஏற்றுறதோ குறைக்கிறதோ அவங்க பண்ணதே இல்லை. தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லிட்டீங்க, சரி விட்டுருவோம், இனிமே வந்து அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லாதீங்க. சினிமாவுக்காகவே நடிப்புக்காகவே அர்ப்பணித்த இந்த இரண்டு லெஜண்டுகளையும் நீங்கள் வந்து காயப்படுத்த மாதிரி இருக்குது, அது வேணாமே அப்படின்னு சொல்லி கமல் ரசிகர்களும் சியான் vikram ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா nithya menon மேலே வருத்தத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள் இந்த சோசியல் மீடியாவில். ஸோ nithya menon சொன்னது சரியா, இல்லை அவங்க சொன்னதை இவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களா, இல்லை நித்யா மேனனே புரிஞ்சிக்காம பேசிட்டாங்களா அப்படிங்கிற பல சர்ச்சைகள் இருக்குது. இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.